பூமியோட அதிசயங்களும் மர்மங்களும் நிறைஞ்ச பகுதியா விளங்குறது இந்தியா தான். உலகத்தோட தொடக்கமே இங்கிருந்து தான் தொடங்குச்சுன்னோம், இந்த பூமியோட பூர்வக்குடிகள் இங்க தான் வாழ்ந்தாங்கன்னு வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்றாங்க. பூமியில ஏற்பட்ட மாற்றங்களால பல கண்டங்கள் அழிஞ்சு போச்சு. நீர்ல மூழ்கி அழிந்த நகரம்னு பலராலும் அறியப்படக்கூடிய நகரம் தான் அட்லாண்டிஸ். ஆனா அதே போல ஆசிய நிலப்பரப்புல இருந்த குமரி கண்டமும் அழிஞ்சதா வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்றாங்க. ஆனா ஒரு சிலர் இந்த குமரி கண்டம் வெறும் கற்பனை தான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பூமி எப்பவுமே ஒரே மாதிரியா இருந்தது கிடையாது. ஒரு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி பூமியோட மேற்பரப்பு கூட ரொம்பவே வித்தியாசமா தான் இருந்திருக்கு. நமக்கு நல்லா தெரிஞ்ச நாடுகள் கூட முற்றிலுமா வேறுபட்ட இடத்துல தான் இருந்திருக்கு. இன்னைக்கு நமக்கு தெரிஞ்ச நாடுகளும் கண்டங்களும் அப்ப இல்லன்னு கூட சொல்லப்படுது. அதுக்கு பதிலா அவங்க எல்லாருமே பாங்கையா அப்படிங்கிற நிலப்பரப்புல ஒன்னா குழுவா இருந்திருக்காங்க. பூமியோட இந்த மாற்றத்தின் காரணமா டெக்டோனிக் தகடுகள் மற்றும் காண்டினென்டல் சர்க்கங்களின் இயக்கங்கள் பூகம்பம், எரிமலை வெடிப்பு, சுனாமின்னு பேரழிவுகளை ஏற்படுத்துச்சு. நீர்ல மூழ்கிய அட்லாண்டிஸ் மாதிரி குமரி கண்டம்னு சொல்லப்படுற ஒரு பழங்கால நாகரிகம் கடந்த காலகட்டத்தில் இருந்ததுன்னு நம்பப்படுது. குமரி கண்டம் முதல் முதல்ல பதினைந்தாம் நூற்றாண்டுல கந்த புராணத்துல குறிப்பிடப்பட்டது. பனியுகம் முடிஞ்ச பிறகு கடல் மட்டம் உயர்ந்தனால இந்திய பெருங்கடல்ல மூழ்கியதா சொல்லப்படுது. ஆனா இந்தியாவோட தேசிய கடல்சார் நிறுவனத்தோட ஆய்வின்படி பதினான்காயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி கடல் மட்டம் இப்ப இருக்கிறத விட நூறு மீட்டர் குறைவா தான் இருந்தது. அது மட்டும் இல்லாம கடல் மட்டத்தோட உயர்வு குமரி கண்டத்தை கடலால விழுங்க செய்தது. கடல்ல மூழ்கிய குமரி கண்டம் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு மேலா பாண்டிய மன்னர்களால ஆளப்பட்ட ஒரு கண்டம்னோ அங்க உள்ள தமிழ் மக்கள் வேறு இடங்களுக்கு குடிபெயர்ந்து புதிய மொழிகள், இனங்கள் மற்றும் நாகரிகங்களை உருவாக்கியதா தமிழ் தேசியவாதிகள் நம்புறாங்க. சில ஐரோப்பிய அறிஞர்கள் இந்த கண்டத்துக்கு லெமூரியானும் பெயர் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது மடகாஸ்கர், ஆஸ்திரேலியா, இலங்கை மற்றும் தென்னிந்தியா கூட இணைக்கப்பட்டுள்ளதுன்னு நம்புறாங்க. இதோட கடல்வழி பாதை ஆசியால இருந்து ஆப்பிரிக்கா வரைக்கும் போச்சு. பத்தொன்பதாம் நூற்றாண்டுல ஐரோப்பிய புவியியலாளர் பிலிப் லுட்லிஸ் கிளேட்டர் லெமூரியா அப்படிங்கிற வார்த்தையை கொண்டு வந்தாரு. தமிழ் தேசியவாதிகள் நம்பினது மாதிரியே ஆப்பிரிக்காவையும் ஆசியாவையும் இணைக்கிற ஒரு நிலப்பரப்பின் கோட்பாட்டை அவர் கொண்டு வந்தாரு. புவியியல் ஆராய்ச்சியாளர்களின் கூற்றுப்படி கன்னியாகுமரியில இருந்து கிட்டத்தட்ட ஏழாயிரம் மைல் வரை இருந்த நிலப்பரப்பு இயற்கை பேரழிவுகளால கடலுக்குள்ள மூழ்கியது. குமரி கண்டத்தை நாற்பத்தி ஒன்பது பிரதேசங்களா பிரிச்சு பாண்டியர்கள் ஆட்சி செஞ்சதா வரலாற்று ஆய்வாளர்களும் சொல்றாங்க. கோட்பாடுகள்ல உள்ள ஒற்றுமை காரணமா லெமூரியா மற்றும் குமரி கண்டம் ரெண்டும் இணைக்கப்படுது. பல ஆண்டுகளாக பல ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் புவியியலாளர்கள் இந்த இழந்த கண்டத்தின் பின்னால் உள்ள மர்மங்களுக்கு பதில தேடி வர்றாங்க. இது மட்டும் நிரூபிக்கப்பட்டதுன்னா அது மனித குலத்தோட வரலாற்றையே மாற்றிரும். நம்மளோட அறிவு மற்றும் கலாச்சாரம் நிறைந்த பொக்கிஷம் இன்னமும் இந்திய பெருங்கடல்ல தூங்கிக்கிட்டு தான் இருக்கு.